சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சுக்லாம் பரதர என்றால் வெள்ளை வஸ்திரம் கட்டி கொண்டிருப்பவர். விஷ்ணு சர்வ வியாபி, சசிவர்ண நிலா மாதிரி நிறமுடையவர், சதுர்புஜ நான்கு கைகளை உடையவர், பிரசன்னவதன மலர்ந்த முகமுள்ளவர். இப்படி சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் என்று வருகிற ஐந்து வார்த்தைகளில் எதுவுமே பிள்ளையாரை மட்டும்தான் குறிக்கிறது என்று சொல்வதற்கு இடமில்லாமல் இருக்கிறது. அப்புறம் தியாயே என்பதற்கு தியானிக்க வேண்டும் என்று அர்த்தம். எதற்காக தியானிக்க வேண்டும்? சர்வ விக்ன உபசாந்தையே, எல்லா விக்னங்களும் அதாவது சகல தடைகளும் இடையூறுகளும் அடங்கி மறைந்து போவதற்காக. இங்குதான் ஒரு நாமாவை சொல்லாவிட்டாலும் பிள்ளையாருக்கென்றே ஏற்பட்ட விசேஷ லட்சணம் தெரிகிறது. எடுத்த காரியம் தடையின்றி நடக்க வேண்டும் என்றால் அதற்கென்று பிரார்த்திக்கப்பட வேண்டிய சுவாமி பிள்ளையார்தான். முதலில் விநாயகரை வழிபட்டு பிறகு பூஜைகளை செய்வோம். இதுதான் முறை. விநாயகரை வழிபட்டால் வினைகள் தீரும், தடைகள் விலகும்.